Welcome to Akshayam channel. நம்ம அக்ஷய் சேனலில் பார்க்க போகிறது ஆரஞ்சு தோலில் செஞ்ச ஊறுகாய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. நல்லா டேஸ்டியாக ருசியாகவும் இருக்கும். எப்போதும் செய்கிற ஊறுகாய் விட இது டேஸ்டி அதிகமாகவே இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்டவ் பற்ற வச்சிட்டோம், கடாய் வச்சிட்டோம். இதில் நல்லெண்ணெய் ஊற்றிடுவோம். நல்லெண்ணெய் கொஞ்சம் நிறையா ஊற்றினா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், கெடாவும் கெடாது. நல்லா 3 மாதம் வரைக்கும் நல்லா கெடாமல் நல்லாயிருக்கும். பொடியாக நறுக்கி வச்சிட்டோம். அதேமாரி ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி நல்லா ஊற வச்சு கரைச்சி எடுத்துப்போம். தாளிக்கிறதுக்கு கடுகு, பெருங்காயம், கருவேப்பிலை, மிளகாய்த்தூள், கல் உப்பு, இஞ்சி ஒரு உருவி வச்சுருக்கோம், காஞ்ச மிளகா 2. நல்லா எண்ணெய் காஞ்சிடுச்சு. ஒரு ஸ்பூன் கடுகு போடுவோம். நல்லா உடையிட்டு கடுகு உடையுது. கருவேப்பிலை, துருவிய இஞ்சி, மிளகா இதெல்லாம் போட்டுருவோம். லைட்டாக விடுவோம். இல்லை பெருங்காயத்தூள் தேவைக்கேற்ற போடுவோம். நல்லா வாசம் கொடுக்கறதுக்கு கம கமன்னு ஜீரண சக்தி இருக்கும். இப்போ அரிஞ்சு கட் பண்ணி வச்சுருக்கிற ஆரஞ்சு தோலை கொட்டிடுவோம். நல்லா நல்லா கிளறி விடுவோம். நல்லா வதங்கட்டும். கல் உப்பு போட்டுப்போம். கல் உப்பு போட்டால் தான் அது டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம்.
இந்த ஆயிலில் நல்லா வெந்து வரட்டும். நான் ஒரு செகண்ட் கொஞ்சம் மூடி வச்சுருக்கோம். இது மூடி மூடி திறந்து திறந்து கிண்டி விடுவோம். நல்லா வேகட்டும். பாதி தூரம் பாதி வெந்துடுச்சு. இதில் லேசாக புளி தண்ணி ஊற்றிப்போம். கொஞ்சமாக ஊற்றிட்டு மிளகாத்தூள் போட்டுப்போம். அப்போ தான் கருக்காது. கொஞ்சோண்டு மிளகாத்தூள் போட்டோம். இதில் கல் உப்பு போட்டுருவோம். அப்புறம் டேஸ்ட் பார்த்துட்டு தேவைக்கேற்ப போட்டுக்கலாம். இது நல்லா வேகிறதுக்கு தான். துளியோண்டு மஞ்சத்தூள். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். நல்லா சிம்மில் வேக வைப்போம். கொஞ்ச நேரம் வேகுது. லைட்டாக வதங்குது. கொஞ்ச நேரம் வதங்கிடுச்சு. எல்லா தண்ணியும் ஊற்றிடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். இது கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் சிம்மில் போட்டு நல்லா வேகட்டும். சும்மா லைட்டாக மூடி வைப்போம். கொஞ்சம் காற்று ஏறி விட்டு நல்லா பாயில் ஆயிடுச்சு. நல்லா வெந்துடுச்சு. நல்லா நசுக்கி பார்த்திங்கன்னா கூட நல்லா என்ன வெந்துருச்சு. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெல்லமாவது நாட்டு சர்க்கரையாவது போட்டுருங்க. கொஞ்சம் டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். இது கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இது ஒரு 5 நிமிஷம், 5லேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் இருக்கட்டும். ஆல் வியூவர்ஸ்க்கும் தேங்க்ஸ்மா. சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நேயருக்கும் நன்றிம்மா. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் காட்டும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ வாட்ச் பண்ணுங்கள்.
சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். நல்லா டேஸ்டியாக இருக்கும். இது சப்பாத்தி, பூரி, தோசை, இட்லி கூட வச்சு நல்லா மசிச்சு சாப்பிட்டா நல்லா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே வச்சு சாப்பிட்டாலும் ரச சாதம், மோர் சாதம், தயிர் சாதம் சாப்பிட்டாலும் நல்லா ருசியாக இருக்கும். ஒரு தூக்கி போடுற ஆரஞ்சு தோலை வச்சு நம்ம நல்ல ஒரு டிஷ் பண்ணியிருக்கோம். தவறாமல் மிஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பாக இதை பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for Akashyam channel. ரசித்து ருசிப்போம்.